ஆனால் கடைசியில் வந்து முத்துவை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தான் என் ஹைலைட்டு. நம்ம வந்து இன்றைக்கி அவங்க எது வரைக்கும்னா முத்துவை வந்து காருக்குள்ளே ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முத்து கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக காருக்குள்ளே போகிற டைமில் போன டைமா இல்லை போனதுக்கப்புறமா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல.
முத்துவோட அம்மா கிறிஷை வந்து கிட்னாப் பண்ணி அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேச போயிருக்காங்க.
பட் முத்து கண்டுபிடிச்சிட்றாரு. அதுக்கப்புறம் கிறிஷு கிறிஷுன்ட்டு பின்னாடி ஓடுறாரு.
ஸோ வந்து இந்த பிளானை தடுக்கிற விதமாக வந்து முத்துக்கிட்ட மீனா வந்து சொல்லிடுறாங்க. ரோஹிணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மீனாவுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அதனால மீனா வந்து சரி ஓகே என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. முத்துக்கு கால் பண்ணி உடனே போங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ முத்து இருந்துட்டு ஓகே ஓகே நீ டென்ஷன் ஆகாத, நான் போய் எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. உண்மையான விஷயத்த சொல்ல முடியாது இல்லையா, சொன்னால் கிறிஷ் யாரோட பையன் தெரிய வந்துடும். ஸோ அதனால உண்மையான விஷயத்த எல்லாத்தையும் மறைக்கிறாங்க.
ஆனால் கடைசியில் வந்து முத்துவை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தான் என் ஹைலைட்டு. நம்ம வந்து இன்றைக்கி அவங்க எது வரைக்கும்னா முத்துவை வந்து காருக்குள்ளே ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முத்து கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக காருக்குள்ளே போகிற டைமில் போன டைமா இல்லை போனதுக்கப்புறமா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல. பட் முத்து கண்டுபிடிச்சிட்றாரு.
முத்துவோட அம்மா வந்து கிறிஷை வந்து கிட்னாப் பண்ணி அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேச போயிருக்காங்க.
அதுக்கப்புறம் கிறிஷு கிறிஷுன்ட்டு பின்னாடி ஓடுறாரு.
ஸோ வந்து இந்த பிளானை தடுக்கிற விதமாக வந்து முத்துக்கிட்ட மீனா வந்து சொல்லிடுறாங்க. ரோஹிணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மீனாவுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அதனால மீனா வந்து சரி ஓகே என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. முத்துக்கு கால் பண்ணி உடனே போங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ முத்து இருந்துட்டு ஓகே ஓகே நீ டென்ஷன் ஆகாத, நான் போய் எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. உண்மையான விஷயத்த சொல்ல முடியாது இல்லையா, சொன்னால் கிறிஷ் யாரோட பையன் தெரிய வந்துடும். ஸோ அதனால உண்மையான விஷயத்த எல்லாத்தையும் மறைக்கிறாங்க.
ஆனால் கடைசியில் வந்து முத்துவை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தான் என் ஹைலைட்டு. நம்ம வந்து இன்றைக்கி அவங்க எது வரைக்கும்னா முத்துவை வந்து காருக்குள்ளே ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முத்து கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக காருக்குள்ளே போகிற டைமில் போன டைமா இல்லை போனதுக்கப்புறமா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல.
முத்துவோட அம்மா வந்து கிறிஷை வந்து கிட்னாப் பண்ணி அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேச போயிருக்காங்க.
பட் முத்து கண்டுபிடிச்சிட்றாரு. அதுக்கப்புறம் கிறிஷு கிறிஷுன்ட்டு பின்னாடி ஓடுறாரு.
ஸோ வந்து இந்த பிளானை தடுக்கிற விதமாக வந்து முத்துக்கிட்ட மீனா வந்து சொல்லிடுறாங்க. ரோஹிணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மீனாவுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அதனால மீனா வந்து சரி ஓகே என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. முத்துக்கு கால் பண்ணி உடனே போங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ முத்து இருந்துட்டு ஓகே ஓகே நீ டென்ஷன் ஆகாத, நான் போய் எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. உண்மையான விஷயத்த சொல்ல முடியாது இல்லையா, சொன்னால் கிறிஷ் யாரோட பையன் தெரிய வந்துடும். ஸோ அதனால உண்மையான விஷயத்த எல்லாத்தையும் மறைக்கிறாங்க.
ஆனால் கடைசியில் வந்து முத்துவை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தான் என் ஹைலைட்டு. நம்ம வந்து இன்றைக்கி அவங்க எது வரைக்கும்னா முத்துவை வந்து காருக்குள்ளே ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முத்து கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக காருக்குள்ளே போகிற டைமில் போன டைமா இல்லை போனதுக்கப்புறமா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல.
முத்துவோட அம்மா வந்து கிறிஷை கிட்னாப் பண்ணி அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேச போயிருக்காங்க.
பட் முத்து கண்டுபிடிச்சிட்றாரு. அதுக்கப்புறம் க்ரஷ்ஷு க்ரஷ்ஷுன்ட்டு பின்னாடி ஓடுறாரு.
ஸோ வந்து இந்த பிளானை தடுக்கிற விதமாக வந்து முத்துக்கிட்ட மீனா வந்து சொல்லிடுறாங்க. ரோஹிணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மீனாவுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அதனால மீனா வந்து சரி ஓகே என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. முத்துக்கு கால் பண்ணி உடனே போங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ முத்து இருந்துட்டு ஓகே ஓகே நீ டென்ஷன் ஆகாத, நான் போய் எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. உண்மையான விஷயத்த சொல்ல முடியாது இல்லையா, சொன்னால் கிறிஷ் யாரோட பையன் தெரிய வந்துடும்.
ஸோ அதனால உண்மையான விஷயத்த எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. ஆனால் கடைசியில் வந்து முத்துவை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தான் என் ஹைலைட்டு. நம்ம வந்து இன்றைக்கி அவங்க எது வரைக்கும்னா முத்துவை வந்து காருக்குள்ளே ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முத்து கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக காருக்குள்ளே போகிற டைமில் போன டைமா இல்லை போனதுக்கப்புறமா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல. பட் முத்து கண்டுபிடிச்சிட்றாரு.
முத்துவோட அம்மா வந்து க்ரஷை வந்து கிட்னாப் பண்ணி அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேச போயிருக்காங்க.
அதுக்கப்புறம் க்ரஷ்ஷு க்ரஷ்ஷுன்ட்டு பின்னாடி ஓடுறாரு.
ஸோ வந்து இந்த பிளானை தடுக்கிற விதமாக வந்து முத்துக்கிட்ட மீனா வந்து சொல்லிடுறாங்க. ரோஹிணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மீனாவுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அதனால மீனா வந்து சரி ஓகே என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. முத்துக்கு கால் பண்ணி உடனே போங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ முத்து இருந்துட்டு ஓகே ஓகே நீ டென்ஷன் ஆகாத, நான் போய் எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. உண்மையான விஷயத்த சொல்ல முடியாது இல்லையா, சொன்னால் கிறிஷ் யாரோட பையன் தெரிய வந்துடும்.
ஸோ அதனால உண்மையான விஷயத்த எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. ஆனால் கடைசியில் வந்து முத்துவை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தான் என் ஹைலைட்டு. நம்ம வந்து இன்றைக்கி அவங்க எது வரைக்கும்னா முத்துவை வந்து காருக்குள்ளே ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முத்து கண்டுபிடிக்க முடியாது.
முத்துவோட அம்மா வந்து க்ரஷை வந்து கிட்னாப் பண்ணி அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேச போயிருக்காங்க.
கரெக்டாக காருக்குள்ளே போகிற டைமில் போன டைமா இல்லை போனதுக்கப்புறமா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல. பட் முத்து கண்டுபிடிச்சிட்றாரு. அதுக்கப்புறம் க்ரஷ்ஷு க்ரஷ்ஷுன்ட்டு பின்னாடி ஓடுறாரு.
ஸோ வந்து இந்த பிளானை தடுக்கிற விதமாக வந்து முத்துக்கிட்ட மீனா வந்து சொல்லிடுறாங்க. ரோஹிணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மீனாவுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அதனால மீனா வந்து சரி ஓகே என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. முத்துக்கு கால் பண்ணி உடனே போங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ முத்து இருந்துட்டு ஓகே ஓகே நீ டென்ஷன் ஆகாத, நான் போய் எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. உண்மையான விஷயத்த சொல்ல முடியாது இல்லையா, சொன்னால் கிறிஷ் யாரோட பையன் தெரிய வந்துடும்.
ஸோ அதனால உண்மையான விஷயத்த எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. ஆனால் கடைசியில் வந்து முத்துவை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தான் என் ஹைலைட்டு. நம்ம வந்து இன்றைக்கி அவங்க எது வரைக்கும்னா முத்துவை வந்து காருக்குள்ளே ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முத்து கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக காருக்குள்ளே போகிற டைமில் போன டைமா இல்லை போனதுக்கப்புறமா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல. பட் முத்து அதுக்கப்புறம் க்ரஷ்ஷு க்ரஷ்ஷுன்ட்டு பின்னாடி ஓடுறாங்க.
சொல்ல முடியாது இல்லையா, சொன்னால் கிறிஷ் பையன் தெரிய வந்துடும். அதனால உண்மையான விஷயத்தை எல்லாத்தையும் மறைக்கிறாங்க.
ஆனால் கடைசியில் வந்து முத்துவை காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிறது தான் என் ஹைலைட்டு. நம்ம வந்து இன்றைக்கி அவங்க எது வரைக்கும்னா, முத்து வந்து காருக்குள்ளே ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முத்து கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக காருக்குள்ளே போகிற டைமில், போன டைமா இல்லை போனதுக்கப்புறமா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியல. பட் முத்து கண்டுபிடிச்சிட்றாரு. அதுக்கப்புறம் க்ரஷ்ஷு க்ரஷ்ஷுன்ட்டு பின்னாடி ஓடுறாரு.